ஏய் ஆக்கங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களை, இன்றைக்கி நம்ம இப்படி யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் இருக்கிற diwakarும் gpmuthu அண்ணாச்சி பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், முக்கியமான விஷயம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்ன gpmuthu அண்ணாச்சி, தண்ணிப்பழம் diwakar அவர் வந்து bigbossலேருந்து வெளியே வந்து உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கா? என்ன சொல்கிறீங்க? தர்பூசணி பிளக்கப்பட்டது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? என்னத்தை பிளந்திருக்கு? அவர் bigboss போனப்போது ஒரு ஷோ தான் இருந்துச்சு. bigboss விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒரு வேற ஒரு ப்ரோக்ராம் கூப்பிட்டாச்சு. எல்லா யூடியூப்காரங்களும் திருப்பி திருப்பி வந்து மறுபடியும் அவங்கள வந்து இப்போ இன்டர்வியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சேனலில் மூஞ்சி காமிச்சிருந்தாங்க, பல சேனலில் காமிச்சு இப்போ கூட கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டாங்க. இதில் எதுக்கு உங்களுக்கு இந்த பெருமை? இதில் வேறு bigboss diwakar சொல்லுதாரு, நான் bigboss diwakar தான் என்ன கூப்பிடணும் இனிமேல், என்னைய தண்ணி பழம் diwakar நான் கூப்பிடாங்க, வாட்டர் மெலன் என்னோட அடமொழி, bigbossனு கூப்பிடுங்க அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, விஜய் சேதுபதி சார் வந்து என்னை வெளியே விட்டு கஷ்டமாக இருக்குது, bigbossில் வந்து திறமை இல்லாதவங்கெல்லாம் எப்படி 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 திறமை இல்லாதவங்கெல்லாம் வந்து உள்ளே இருக்கும்போது திறமையோடு இருக்கிறவனதுக்கு வெளியே போட்டாங்களேன்னு சொல்லுதாரு. இது எவ்வளோ பெரிய கன்றாவி அசிங்கம், நீங்களே சொல்லுங்கள். என்ன gpmuthu, உங்களுக்கு தான் பழகி தரல, நீங்கள் தான் பிள்ளைகள் தேடுது அவங்க தேடுது வெளியே வந்துட்டியா. இவங்க பாருங்கள் உள்ளே போயிட்டு என்னமோ வந்து அவராக வெளியே வந்த மாதிரி இது பண்ணுறாரு. என்னத்தை சொல்ல, ரைட் நடக்கட்டும், ஏதோ நடக்கட்டும், தலையெழுத்து. ரைட் நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி போயிடலாம். இருங்க. நன்றி, வணக்கம்.